கும்பகோணம் அருகே திருவலஞ்சுழியில் கொலை மற்றும் தற்கொலைக்கு நீதி கேட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் தாலுகா மணப்படையூர் கிராமத்தைச் சேர்ந்த தர்மராஜ் என்கிற தலித் இளைஞரை செங்கல் கால்வாய் தொழிலுக்கு அழைத்து சென்று உருட்டுக்கட்டையால் அடித்து கொலை செய்துவிட்டு தர்மராஜ் மனைவி சங்கீதாவை மிரட்டி கொலையை திசை திருப்பியும் கொலை வழக்கிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்து வரும் கபிஸ்தலம் காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவலர் சிவராஜ் மீது பட்டீஸ்வரம் காவல் நிலையத்தில் SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலும் கொலை வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தியும் தஞ்சாவூர் ஒன்றியம் வடிகால் கிராமத்தைச் சேர்ந்த கும்பகோணம் அரசு மகளிர் கல்லூரியில் பணிபுரியும் திருமதி வசுந்தரா தேவியின் மகள் சாருமதி தஞ்சாவூர் கிங்ஸ் கல்லூரியில் 3ஆம் ஆண்டு படித்து வரும் நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் விராலிப்பட்டியைச் சேர்ந்த ரவிச்சந்திரன் மகன் மாணிக்கம் சாருமதியை காதலித்து ஏமாற்றி அவள் தற்கொலைக்கு காரணமான மாணிக்கத்தின் மீது கும்பகோணம் மேற்கு காவல் நிலையத்தில் SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கொலை வழக்காக பதிவு செய்ய வலியுறுத்தி திருவலஞ்சுழி கடைவீதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தஞ்சை மேற்கு மாவட்டம் சார்பில் மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கும்பகோணம் ஒன்றிய செயலாளர் ஆனந்தபாபு வரவேற்று பேசினார். காவல்துறையை கண்டித்து முன்னாள் மண்டல செயலாளர் வழக்கறிஞர் விவேகானந்தன், முன்னாள் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் இடிமுரசு, நில உரிமை மீட்பு இயக்க மாநில துணை செயலாளர் வெற்றிவேந்தன், மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன், விவசாய சங்க மாவட்ட அமைப்பாளர் தமிழ்வளவன், வழக்கறிஞர் நெப்போலியன், டாஸ்மாக் ஒருங்கிணைப்பாளர் செல்லதுரை, மாவட்ட தொண்டரடி பொடியாழ்வார் திருமாறன், புறக்கோட்டை குணசேகரன் கண்டன உரையாற்றினார்கள். இதில் ஒன்றிய செயலாளர்கள் ஜெயக்குமார், பசுபதி வளவன், புர்ஹானுதீன், இனியவன், செந்தில் வளவன், அழக அம்பிகாவதி, துரை, பிரபு, அரசு, வணங்காமுடி, முருகானந்தம், தென்னவன், வயலூர் பரத், நாகத்தை வினோத், இளங்கோ, செந்தில், சிலம்பரசன், ரமேஷ், ராஜ்குமார், நகர செயலாளர்கள் யோவான், ஷேக் ஹுசேன், குரு, சுரேஷ், கார்த்திக், மகாமணி மற்றும் பெண்கள் உட்பட 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழன் அவர்கள் தலைமையிலே இன்றைக்கு இரண்டு முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவலஞ்சுழி தஞ்சை மெயின் சாலையில் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். முதலாவது கோரிக்கை என்னவென்றால், மணப்படையூர் கிராமத்தைச் சேர்ந்த தர்மராஜ் என்கின்ற இளைஞர் அவரை இதே ஊரைச் சேர்ந்த கபிஸ்தலம் காவல் நிலையத்திலே காவலராக பணிபுரிகின்ற சிவராஜ் என்பவர் அவரது காலவாய் பணிக்கு அழைத்துச் சென்று அங்கே சரியாக வேலை செய்யவில்லை என்பதற்காக அவரை அடித்து படுகொலை செய்திருக்கிறார். இதனை மறைப்பதற்காக அவருடைய அந்த தர்மராஜ் அவர்களுடைய மனைவியை மிரட்டி, சங்கீதா அவர்களை மிரட்டி இந்த படுகொலையை மறைக்க முயற்சித்து வருகிறார்கள். இதற்கு கும்பகோணம் காவல்துறை காவல் துணை கண்காணிப்பாளர் உடந்தையாக இருக்கிறார்கள், கீர்த்திவாசன் அவர்கள்.
உடந்தையாக இருக்கிறார். இது கண்டிக்கத்தக்கது. கண்ணுற்ற சாட்சிகள் இருந்தும் நேரடி ஐவிட்னஸ் இருந்தும் கூட இதுவரையில் அந்த வழக்கை கொலை வழக்காகவோ வன்கொடுமை வழக்காகவோ மாற்றாமல் அப்படியே வைத்திருக்கிறார்கள். இது கண்டனத்துக்குரியது. உடனடியாக தர்மராஜ் அவர்களுடைய படுகொலையை உடனடியாக விசாரித்து அதனை வன்கொடுமை படுகொலை வழக்காக மாற்றி அமைத்து அந்த குடும்பத்திற்கு உரிய நிவாரணத்தை வழங்க வேண்டும். அவருடைய குழந்தைகளை பாருங்கள், 2 பெண் குழந்தைகள். இந்த 2 பெண் குழந்தைகளுக்கு ஒரு பையன், 2 பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள். இவ்வளவு பரிதாபத்திற்குரிய ஒரு குடும்பத்தை இன்றைக்கு நடுத்தருவில் விட்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் முக்கியமாக காவல்துறையாக இருக்கிறது. அடுத்ததாக தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டைக்கும் தஞ்சைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய கிங்ஸ் பொறியியல் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த சாருமதி என்கின்ற பொறியியல் கல்லூரி தலித் மாணவியை அதே கல்லூரியில் படிக்கின்ற மாணிக்கம் என்கின்ற சாதி இந்து இளைஞன் அந்த பெண்ணை ஆசை வார்த்தை கூறி அதனை காதலிப்பதாக கூறி அவளை முற்றிலும் முற்றிலும் முற்றாக பாலியல் கொடுமை செய்து அந்த கொடுமையின் காரணமாக அந்த மாணவியை தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாதத்திற்கு மேலாகியும் கூட சாருமதியின் படுகொலைக்கு இதுவரையில் நியாயம் கிடைக்கவில்லை. மிக மிக மெத்தனமாக விசாரிக்கிறார்கள். எதிரிகளை காப்பாற்றுவதற்காக, குற்றவாளிகளை காப்பாற்றும் நோக்கிலே விசாரணை நடைபெறுகிறது. இது கண்டிக்கத்தக்கது. 2 வழக்கிலும் வன்கொடுமை வழக்கு பதிவு செய்து உடனடியாக குற்றவாளிகளை கைது செய்து 2 குடும்பத்திற்கும் நிவாரணம் வழங்கவில்லை என்றால் மாவட்ட செயலாளர் தமிழன் அவர்கள் அறிவித்தபடி பட்டீஸ்வரம் காவல் நிலையத்திலும் மேற்கு கும்பகோணம் மேற்கு காவல் நிலையத்திலும் விடுதலை சிறுத்தைகள் ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் 1000 பேர் சேர்ந்து முற்றுகையிடும் போராட்டத்தை நடத்துவோம் என்கின்ற செய்தியினை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.